சந்தித்தது உண்மை. அவர் இல்லைங்கிறாரு. ஏன் இல்லைன்னா அவருக்கு வெக்கம். அப்பப்ப அவருக்கு வந்து மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம் அப்படிலாம் பேசுவாரு. ஆனா அவர் மண்டியிடாத நாளே கிடையாது. ஒரு அடியாள ரெடி பண்ணிட்டாங்க. RSS அடியாள் சீமான். மத்திய அரசினுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள அந்நிய செலவாணி மோசடியில குறைந்தபட்சம் ஒரு 6 ஆண்டு காலம் சிறைக்கு போவதற்கு ஒரு உரிய ஒரு வழக்கு, அதுல இவர் அகப்பட்டு கொண்டதாகவும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திராவிடத்தை ஒழிக்கிறதுன்னு ஏற்கனவே பேசினவர் பெரியாரையும் சேர்த்து ஒழிச்சு விட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை கையில் எடுத்திருக்கிறார். எல்லா அதிகாரத்தையும் குவித்து வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக என்றைக்காவது seeman போராடி இருக்கிறாரா? நிர்மலா சீதாராமன் வந்து seeman என்னெல்லாம் பேசுவாரோ அதையெல்லாம் நாடாளுமன்றத்தில் ஒரு முறை பேசுறாங்க.
நீங்க பாஜகவை எதிர்க்கிற எல்லா வலிமையும் திமுக கிட்ட தான் இருக்கா? இன்னொரு கட்சி வரக்கூடாது, அந்த வல்லமை
இன்னொரு கட்சி இருக்கட்டும் இருக்கணும்னு தானே எதிர்பார்க்கிறோம்.
அது நாம் தமிழரா இருக்கக்கூடாதா?
அப்படி நீ இல்லையே, அந்த யோக்கியதை உனக்கு இல்லையே. நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி ஒரு யோக்கியதை இருக்கா? அவர் வந்து எப்படின்னா சோசியல் மீடியால ட்ரெண்டிங் ஆகிறத வச்சு சம்பாதிக்கிற ஒரு ஆள். அவர் வந்து ஒரு யூடியூபர் மாதிரி தான். உங்களுக்கு ஒரு தத்துவம் ஒரு சித்தாந்தமும் கிடையாது. இந்திய முழுக்க பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வந்து சிறப்பாக வடை சுடுவார் அப்படின்னா தமிழ்நாடு அளவுல ஒருத்தர் வடை சுட முடியாது, அவ்வளவுதான். வாயில வடை சுடுவார். தமிழ்நாட்டினுடைய மிக கேவலமான அவமானம் seeman.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Rajakambeeram அவர்கள் சிறப்பு நேர்காணல் இணையிருக்கிறார். சார் வணக்கம் சார். மத்திய அமைச்சர் திரு நிர்மலா சீதாராமன், நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுடைய சந்திப்பு நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது நேற்று முன்தினம். ஆனா அப்படி ஒரு சந்திப்பே நிகழல அப்படின்ட்டு திரு seeman அவர்கள் தற்போது பேசியிருக்கிறார். இதுக்கு பின்னணி என்ன சார்?
விஜயலட்சுமி நான் சந்தித்ததே இல்லைன்னு சொன்னார் ஒரு டைம். இப்ப நிர்மலா சீதாராமனை சந்தித்தது இல்லைங்கிறார்ல, இருக்குங்க, அவங்க நிதியமைச்சர் இல்லைங்க.
சார் விஜயலட்சுமி நிர்மலா சீதாராமன் ஒன்னா சார்?
அவருடைய பொய்களுடைய வகைகளை புரியுறதுக்காக சொல்றேன். ரெண்டே நான் வந்து நிர்மலா சீதாராமனைய இல்ல அவருடைய கேரக்டர் புரியுறதுக்கு உங்களுக்கு வேணும்ல.
ஒப்பிடுறீங்க, உடனே ஒப்பிடுறீங்களே சார். இல்ல இது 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 எடுத்தோடனே ஒரு வன்மமா இருக்கு பாருங்க, எடுத்தோடனே எப்படி அடிக்கிறீங்க பாருங்க.
வன்மம் கிடையாது, வன்மம் கிடையாது. அவர் என்ன சொன்னாரு வந்து, நான் விஜயலட்சுமி வந்து பார்த்ததே கிடையாதுன்னாரு. அப்புறம் கொஞ்ச நாள் பழகினேன்னாரு. ஒரு 3 மாசம் தான் இருந்தேன்னாரு. 7 முறை வந்து கருக்கலைப்பு செஞ்சா நான் எவ்வளோ பெரிய மாவீரன்னாரு. பிரபாகரன் உயிரோடு இருந்தால் சீமானை வந்து துப்பாக்கியால சுட்டிருப்பாருங்க ஒரு காரணத்துக்காகவே. அவர் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மாற்றி மாற்றி பேசுறது. ஏன்னா பெரியார் தான் என்னுடைய தலைவர்னாரு, வழிகாட்டினாரு, மார்க்சின் மாணவன்னாரு, பெரியாரின் பேரன்னாரு மேடையில். அப்புறம் பெரியார் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்டாரு, என்ன கிழிச்சாருன்னு கேட்டாரு. திராவிடம்ங்கிற பேர்ல நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னாரு.
அவர் ஒரு கருத்தியல் வளர்ச்சின்றார்.
இல்லை, மனநிலை பிறழ்வு இதெல்லாம். இது கருத்தியல் வளர்ச்சி கிடையாது. அதாவது ஆக்சுவலாக என்னன்னா, வெளிநாட்டில இருந்து ஈழத்தமிழர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கு பணம் அனுப்புனதுல அந்நிய செலவாணி மோசடி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு வழக்கு பதிவு அவருக்கு இருக்கிறதாகவும், அவருடைய வழக்குக்கான முகாந்திரங்கள் இருப்பதாகவும்,
இனி வரும் காலங்களில் சொல்றீங்களா?
மத்திய அரசினுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள அந்நிய செலவாணி மோசடியில குறைந்தபட்சம் ஒரு 6 ஆண்டு காலம் சிறைக்கு போவதற்கு ஒரு உரிய ஒரு வழக்கு
ம் ம் ம்
அதுல இவர் அகப்பட்டு கொண்டதாகவும், அதனால மிரட்டி அவங்க தான் பெரியாருக்கு எதிராக பேசுங்க, அதனால இனிமே வயசாயிருச்சு, 60 வயசாயிருச்சு சீமானுக்கு, இனிமே போய் ஜெயிலில் இருக்க முடியாது இந்த காலத்துல, சொகுசா வேற வாழ்ந்துட்டோம், நம்ம வந்து கறி கஞ்சிலாம் குடிச்சு குடிச்சு வாழ்ந்துட்டோம் ஒரு மாதிரி, இனி போக முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் திராவிடத்தை ஒழிக்கிறோம்னு ஏற்கனவே பேசினவர் பெரியாரையும் சேர்த்து ஒழிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை கையில் எடுத்திருக்கிறார்.
ம் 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 ம்
ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் அவர் சினிமா டைரக்டரு, ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொடுப்பாங்க, இந்த மாதிரி படம் எடுங்க அப்படின்னா ஒரு படம் எடுத்து கொடுப்பாங்கல்ல, பாகுபலி மாதிரி ஒரு படம்.
சரி. ம் ம் ம்
அது மாதிரி அவர் வாயிலேயே வடை சுடக்கூடியதில் வந்து நீங்கள் வந்து இந்திய முழுக்க பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வந்து சிறப்பாக வடை சுடுவார் அப்படின்னா, தமிழ்நாடு அளவில் ஒருத்தர் வடை சுட்டுக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான், வாயில வடை சுடுறாரு.
ம் இந்த சந்திப்பு எப்படி சார் நிகழ்த்தலைன்றாரு, சந்திக்கலைன்றாரு.
அதாவதுங்க, சந்திக்கிறாங்களா இல்லையா?
ம் ம்
சந்தித்தது உண்மை, அவர் இல்லைங்கிறாரு. ஏன் இல்லைன்னா அவருக்கு வெக்கம், அப்பப்போ அவருக்கு வந்து மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம் அப்படிலாம் பேசுவாரு.
ம் ம்
ஆனா அவர் மண்டியிடாத நாளே கிடையாது. அவருடைய வீரம் எப்பொழுதுமே வீழ்ந்து கிடக்கிற வீரம் தான்.
ரொம்ப வெள்ளந்தியா சொல்றாரு, நான் சந்திக்கிறது அவசியமே இல்லைன்றார் சார்.
ஏங்க, ஜெயலலிதாவிடம் வந்து அவர் வந்து அவருடைய வீரம்லாம் வீழ்ந்து கிடந்தது.
ம்
மண்டியிடாத மானம்னாரு. அவர் பல வழக்குகள்ல மண்டிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
யாராவது சொந்த பிரச்சனைக்கு கட்சி தொண்டர்களை பயன்படுத்துவாங்களா?
ம்
எங்கேயா நீங்க கேட்டீங்களா?
பயன்படுத்த மாட்டாங்க, பயன்படுத்தக்கூடாது.
ஒரு ரைடு நடக்குதுன்னு வச்சுங்களேன், ரைடு நடக்குன்னா அதிகார மட்டத்தில் நடக்கிற கூடிய ஒரு ரைடு நடக்குதுன்னா அவங்க அது அவங்களுக்குள்ள தான் பேசுவாங்க.
ம் ம்
கட்சி தொண்டர்கள்லாம் திரண்டுவாங்கன்னு சொல்லுவாங்களா?
ம் கிடையாது.
விஜயலட்சுமி வழக்குல வளசரவாக்கம் காவல்துறையில விசாரிப்பதற்காக தன்னுடைய கட்சி தொண்டர்களை வந்து ஒரு படை பலத்தோடு அவர் அனுப்பி ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கான சூழலை உருவாக்கினாரா இல்லையா? பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனை சுத்தி இருக்கிற கடையெல்லாம் அவசர அவசரமா அடைச்சாங்க.
ம்
சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மாற்றுவதற்கான ஒரு ஏற்பாட்டை அவர் செய்தாரா இல்லையா?
ம்
அப்ப அவருடைய நோக்கம் என்ன? அவர் வந்து பாஜகவினுடைய ஒரு அறிவிக்கப்படாத கொள்கை பரப்பு செயலாளராக seeman மாறிட்டார்.
இதுலதான் சார் அடிப்படை என்ன கேள்வி எழுதுனா, திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்க பாஜகவுடைய முகம்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதுல என்ன சந்தேகம்? திமுக எதிராக பேசுனா அவங்க பாஜக ஆளா இருக்கிறாங்கிறது சரியான பார்வை தானே. அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அதுல என்ன உங்களுக்கு பகல் முடிஞ்சிட்டா இரவு தான், அதுல என்ன பகல் முடிஞ்சிட்டாலே இரவான்னு கேக்குறீங்க?
நீங்க பாஜகவை எதிர்க்கிற எல்லா வல்லமையும் திமுக கிட்ட மட்டும் தான் இருக்கா என்ன? இன்னொரு கட்சி வரக்கூடாது, அந்த வல்லமை
இன்னொரு கட்சி இருக்கட்டும் இருக்கணும்னு தானே எதிர்பார்க்கிறோம்.
அது நாம் தமிழா இருக்கக்கூடாதா?
அப்படி நீ இல்லையே, அந்த யோக்கியதை உனக்கு இல்லையே. நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி ஒரு யோக்கியதை இருக்கா?
பல பிரச்சனை மேடையில பேசுறாரு சார், ஊழலை பத்தி பேசுறாரு.
பிரச்சனையை மேடையில தாங்க பேசுவார் அவரு. அவர் களத்துக்கே வரமாட்டார் எங்கேயுமே.
ம்.
அவர் வந்து எப்படின்னா சோசியல் மீடியால ட்ரெண்டிங் ஆகிறத வச்சு சம்பாதிக்கிற ஒரு ஆள்,
ம். ஓ. ம்.
அவ்வளவுதான். அவர் வந்து ஒரு யூடியூபர் மாதிரி தான். அதுக்கு மேலாம் அவருக்கு வந்து ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு ஏதாவது அரசியல் களப்பணி செயல்பாடு ஏதாவது இருக்கா?
தமிழ் தேசிய கனவு இருக்கு சார் அவர்கிட்ட, திரு சீமான் அவர்கிட்ட.
யார்கிட்ட இருக்கு? உண்மையான தமிழ் தேசியம் பேசிய ஒரு தலைவனாவது பெரியாருக்கு எதிராக பேசியிருக்காங்களா?
ம்.
பாரதிதாசன்ல இருந்து வந்து எத்தனையோ பெருஞ்சித்தனார்ல இருந்து எவ்வளவோ பேர் தமிழ் தேசியம் பேசியிருக்காங்களே இவருக்கு முன்னாடி
இவருக்கு முன்னாடி
பேசினாங்களே, யாராவது ஒருவரை வந்து காட்ட முடியுமா?
திரு மணியரசன் மாதிரி ஆட்களும் இருக்காங்க இல்லையா? இருக்காங்களா?
ஏங்க, மணியரசன் வந்துங்க ஒரு காலி பெருங்காய டப்பாங்க.
ம். அவரே. ம்.
என்ன அவர் என்ன பெரிய ஒரு கொம்பு முளைச்சா இருக்கார் அவரு.
ம்.
அவர் என்ன செய்ய முடியும் அவரால் சொல்லுங்க? அவர் கடந்த காலங்களில் சிபிஎம்ல இருந்தாரு.
ம்.
தமிழ் தேசிய இவரை, அதாவது இவரோட விஷத்துக்கும் அவரோட விஷத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓ.
இந்த மிதவாதி தீவிரவாதிம்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
என்ன அவங்களால, நான் என்ன கேட்கிறேன், அவங்களால அணி திரட்ட முடியல. இளைஞர்களை வந்து தமிழ் தேசியத்தின் பெயரால அணி திரட்டுவதில் உண்மையான தமிழ் தேசிய கோட்பாடுங்கிறது என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. தமிழ் தேசியம்னா என்ன?
ம்.
தமிழ் தேசியம்னா என்ன?
அவங்க வந்து தனி தமிழ்நாடுன்னு ஒரு கோரிக்கை மனசுல வச்சிருக்காங்க சார், ரகசியமா வச்சிருக்காங்க.
அதாங்க தமிழ் தேசியம்னா என்ன தெரியுமா?
ம்.
இந்திய தேசியத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வதுதான் தமிழ் தேசியம்.
ம்.
தமிழருக்கென்று தனித்த இறையாண்மை இருக்கிறது, தனித்த மொழி இருக்கிறது, தனித்த பண்பாடு இருக்கிறது, எங்களுக்கென்று கலாச்சாரம் இருக்கிறது.
ம். ம்.
எனவே நாங்கள் படைகட்டி எங்கள் எல்லைக்குள்ளே எங்களுக்கான அரசியலை நாங்கள் செய்வோம் என்பதுதான் தமிழ் தேசியம்.
ம். ம். தமிழ் தேசியம்.
இந்திய தேசியத்தை ஒப்புக்கொள்கிற ஒருவன் முதல்ல தமிழ் தேசியவாதி கிடையாது.
ம். ம். கிடையாது. ம்.
என்றைக்காவது தமிழ்நாடு தமிழருக்கே என்று பெரியார் சொன்னதை போல, திராவிட நாடு வேண்டும் என்று வந்து தைரியமாக வந்து பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் முழங்கியதை போல, தமிழ் தேசியத்திற்கு இதுதான் இறையாண்மை, இதுதான் கோட்பாடு என்று தைரியமாக பேசக்கூடிய
ம். ம். ம்.
ஒரு பேராண்மை, ஒரு பேராளுமை என்று என்றைக்காவது ஒன்று சீமானிடம் இருந்திருக்கிறதா?
ம். ம். கிடையாது.
சரி, நீ என்ன செய்யற?
ம்.
சாதி தேசியம் பேசுற, குடிப்பெருமைங்கிற.
குடிப்பெருமைன்றாங்க.
சாதியே வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிரி. தமிழர்களை ஒன்று சேர விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நச்சு கருவி எதுனா ஜாதி தான்.
அவங்க தன்னோட அடையாளம்ன்றாங்க சார். நான் தமிழருக்கான அடையாளமாக உங்களுக்கு குடியை பார்க்கிறோம் அப்படின்றாங்க.
தமிழருக்கான அடையாளம் வந்து தமிழர் என்பதுதான் அடையாளம், சாதி அடையாளம் கிடையாது.
ம். அதுவே போதுமானது. ம். ம்.
சாதி எப்படி அடையாளமா இருக்கும்? பல்வேறு இனக்குழுக்கள்ங்க. இப்ப நான் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்றேன், நீங்க தமிழ் தேசியத்துக்கான ஒரு புரிதலுக்காக சொல்றேன்.
ம். ம். ம்.
புறநானூற்று வீரம் அப்படிங்கிறாங்கல்ல, புறநானூற்று வீரம்னா என்ன?
ம்.
பாண்டிய மண்ணை வந்து படையெடுத்து போய் சோழ மன்னனை அடிக்கிறான். நான் ரொம்ப ஓப்பனா பிராக்டிக்கலா பேசுறேன்.
ம். ம்.
மதுரைக்காரன் ஊரா கிளம்பி போய் தஞ்சாவூர்காரன் அடிச்சிருக்காங்க, கேங் வருது, அவ்வளவுதானே.
அடிச்சிருக்காங்க. ம். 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 ம்.
அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை எல்லாம் கவர்ந்து கொண்டு, அங்க இருக்கக்கூடிய நகை நட்டையெல்லாம் வந்து திருடி கொண்டு, அங்க இருக்கக்கூடிய அரண்மனையெல்லாம் கைப்பற்றுவதற்கு, அங்க இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் அழைத்து, இதுதானே போர்னா.
ம். ம்.
அது என்ன சும்மா சொல்லுவான், அறமா இருக்கும், குழந்தைகளை விட்டு விடுவார்கள், பெண்களை விட்டு விடுவார்கள், ஆசிரியர்களை விட்டு விட்டு விடுவார்கள், அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது.
ம். குறிப்பா பசுமாட்டை விட்டுருவாங்க, பார்ட்னரை விட்டுருவாங்க.
போர்ல வந்து எவனுக்குமே வந்து எந்த தர்மத்தையும் பின்பற்ற மாட்டான். இதுதான் போர். சாதாரண கலவரத்திலேயே எந்த ஏதாவது தர்மம் இருக்கா? அதுல நியாயம் இருக்கா? சாதாரண கலவரம் நடக்குது, அதுல ஏதாவது நியாயம் பார்ப்பான் அவன்?
ம்.
அது பார்க்க மாட்டான்.
ம்.
போர்ல ஒரு நியாயமும் நடைமுறையில இல்ல.
இல்ல சார், இலக்கியங்களை அறவுரை சீண்டக்கூடாது, பிராமணர்களை தொடக்கூடாதுன்னு இருக்கு போர்ல.
ஏங்க, இலக்கியங்கிறது பாதி கற்பனைங்க. அதைத்தான் நான் சொல்லவே வர்றேன். இப்ப பாதி இல்ல, முக்காவாசி கற்பனை தான் எல்லாமே.
சரி, கற்பனை. ம் ம் ம்
சரி, சோழன் வந்து சேரன் அடிச்சான் அப்படின்னா என்ன?
ம்
தஞ்சாவூர்காரன் போய் கோயம்புத்தூர்காரன் அடிச்சிருக்காங்க, எடப்பாடி ஏரியாவில் போய் அடிச்சிருக்காங்க. உங்களுக்கு புரியறக்கா சொல்றேன்.
ம்.
அப்ப சிந்தப்பட்ட ரத்தம் யார் ரத்தம்?
தமிழர்
தமிழர் ரத்தம் தானே. அது எப்படி புறநானூற்று வீரமாச்சு? புரியுதா உங்களுக்கு? அப்ப தமிழர்களுக்குள்ளே மோதி கொண்டவன் இது பரவாயில்ல, இதாவது நான் 3 நாடு சொல்றேன்.
ம்
ராமநாதபுரம் அது ஒரு சேதுபதி மன்னருடைய ஆட்சியின் கீழே இருக்கிற ஒரு சாம்ராஜ்யம், ஒரு சிற்றரசு.
ம்
மருதுபாண்டியர் ஆள்றாங்க, சிவகங்கை சீமை, சேதுபதி சீமை.
ம் ம்.
இப்ப இருக்கக்கூடிய தாலுகாவை பூரா அவங்க சீமைன்னு இருக்காங்க.
ஓ, அன்னைக்கு. ம்
பாரி ஆண்ட பரம்பு மலை இருக்குல்ல, அவர் ஆண்ட எல்லையை போய் ஒருத்தன் ஆய்வு செஞ்சிருக்கான், தமிழ் ஆய்வாளர் போய் ஒருத்தன்.
ம் ம்
இன்னைக்கு அது பஞ்சாயத்து போர்டு. ஒருவேளை பாரி மன்னன் உயிரோடு இருந்தால் பஞ்சாயத்து பிரசிடண்டா தான் இருக்கணும். உங்க பஞ்சாயத்துக்குன்னு ஒரு நிலம் இருக்கும்லங்க, ஒரு மலை இருக்கு, உங்க ஊர்ல குன்று இருக்கு, திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்துக்கு வந்து அவங்க மலை இருக்கும்ல, அந்த நிலத்துல தானே இருக்கும் அந்த டாக்குமெண்ட்டு.
ம் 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 ம்
இதைத்தான் வந்து அவங்க வந்து பாரி பரம்பு மலையை ஆண்டாருங்கிறாங்க.
ம்
இதை seeman பாருங்க, பழம்பெருமை பேசுவாப்புல. பழம்பெருமை எவன் பேசுகிறானா அவன் முதல்ல அறிவியலுக்கு எதிரானவன். ஓடி பாத்தீங்களா, நாங்க வந்து ராமர் பாலத்தை பார்த்தேன், ராமர் வந்த வழியிலே வந்தேன். ராமருக்கு அவருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு, அதை வேணா நான் வரவேற்பேன்.
ம்
பொண்டாட்டியை கைவிட்ட ஒரு ஒற்றுமை இருக்குது, அப்படித்தான் பார்க்க முடியுமே தவிர உங்களுக்கு ஒரு தத்துவம் ஒரு சித்தாந்தமும் கிடையாது. தமிழர்களுக்கு முழுக்க முழுக்க எதிரியாக இருப்பது என்ன? அவர்களுடைய ஆதிக்கத்தை வந்து அவர்களுக்கு இப்ப பாருங்க, ஒரு மாநில அரசு இருக்கு, எல்லா அதிகாரத்தையும் யார் குவித்து வைத்திருக்கிறா?
ம். ஒன்றிய அரசு கையில் வச்சிருக்காங்க.
ஒன்றிய அரசு. கச்சத்தீவை ஏன் நம்ம மீட்க முடியல? அதிகாரத்தை அவன் குவித்து வைத்திருக்கிறான்.
ஒன்றிய அரசு வச்சிருக்காங்க. ம் ம்.
எல்லா ஏன் நீட் தேர்வுல இருந்து நம்ம விலக்கு பெற முடியல? அதிகாரத்தை அவன் குவித்து வைத்திருக்கிறான் இல்லையா?
கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கிறதுனால. ம் ம் ம்
வக்ஃபு வாரியத்தை வந்து அவன் வந்து திருத்த சட்டம் கொண்டு வர்றான். ஒரு இரவோடு இரவா நள்ளிரவுல திருடர்கள் மாதிரி கொண்டு வர்றான் சட்டத்தை, திருட்டு சட்டம் கொண்டு வர்றான்.
ம் ம்
திருடுவதற்கான சட்டம் தானே அது.
ம் ம்
அபகரிக்கிற சட்டம் வக்ஃபு ஒழிப்பு சட்டம். ஆக்சுவலா வக்ஃபு திருத்த சட்டம் கிடையாது, அது கொண்டு வர்றான்ல.
ம் ம் ம்
எல்லா அதிகாரத்தையும் குவித்து வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக என்றைக்காவது seeman போராடி இருக்கிறாரா?
ம்
நிர்மலா சீதாராமன் வந்து seeman என்னெல்லாம் பேசுவாரோ அதையெல்லாம் நாடாளுமன்றத்தில் ஒரு முறை பேசுறாங்க.
ம்
இந்த தெலுங்கர் அது இதெல்லாம் பேசுவார்னு பிறமொழிக்காரர்கள் பேசுவார் இல்லையா?
ஒரு இனவாதம் மந்தேரின்னுவார். அது ஒரு துணி இருக்கு.
அதையெல்லாம் பேசினார்ல. நியாயமா பார்த்தா seeman தான் வந்தேறி.
சரி, இல்ல ஒருவேளை இந்த சந்திப்பு நடந்திருந்தா என்ன சார் பேசியிருப்பாங்க? நடந்திருந்தா.
ஏங்க அவர் ஆளு தானேங்க. நீங்க வந்து உங்க கம்பெனி பாஷை நீங்க பாக்குறீங்களா பாக்கலையான்னா நான் தெரியாம போய் பாட்டு வந்தேங்கிறாரு, அவ்வளவுதானே. கோட்பாடு அதுதானே. உனக்கு என்ன கொள்கை இருக்கு உனக்கு? நிர்மலா சீதாராமன் ஒருவேளை சந்திக்கலன்னு சொன்னா கூட அவங்க கொள்கை தானே. அவர் இப்ப திடீர்னு பாருங்க, நேற்று வந்து அறநிலையத்துறையில வந்து பல முறைகேடுகள் நடக்கிறது அப்படின்னு எச் ராஜா டோன்ல பேசுறாரா?
ம்
எச் ராஜாவை பேரறிஞர்னு சொன்னாரா இல்லையா?
ம் கண்டிப்பா. ம்
ரங்கராஜ் பாண்டேன்னு ஒரு கலவரத்தை தூண்டுகிற, வதந்தியை தூண்டுகிற தமிழ்நாட்டினுடைய கோயபல்ஸ் வந்து ரங்கராஜ் பாண்டே, அவன் பெரிய அறிவாளின்னு சொன்னாரா இல்லையா?
வியூக அமைப்பாளர். அவரோட கருத்து சார் அது. அவருக்கு ஒரு கருத்து இருக்கக்கூடாதா?
ஆமாங்க, தன்னை தானே, அதாவது seeman தான் ஒரிஜினல் கோயபல்ஸ், தன்னை மாதிரியே ஒருத்தன் இருக்கிறானே அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா?
ஊக்குவிக்கிறாரு.
அப்ப நீங்க எல்லாம் யாருங்கிறது இதுலயே தெரிஞ்சு போச்சே. அதாவதுங்க, பெரிய புராணத்துல ஒரு மன்னனை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற போது அவன் சிவபக்தனா இருக்கான். சிவபக்தனாக இருக்கிறவனை வந்து போய் சந்தித்து கொள்ள முடியாததுனால சிவ பக்தனாகவே வேடம் போட்டு கொண்டு போய் அவனை கொலை செய்ததாக ஒரு பெரிய புராணத்துல ஒரு குறிப்பு
ஒரு பதிப்பகம் இருக்கு. ம் ம் ம்
உண்டு. அதேதான் seeman. பெரியார் கருத்துக்களை தமிழ்நாட்டில் வீழ்த்த முடியாது என்பதற்காக பெரியாரின் கருப்பு சட்டையை போட்டு பெரியாரின் கருத்துக்களையே பேசி திராவிடம் பொய் என்று சொன்ன ஒரு போலி பக்தன் எப்படி வந்து சிவபக்தன் வேடத்திலே போய் ஒரு கொலையை செய்தானோ அது மாதிரியே சித்தாந்த ரீதியாக நமக்கு எதிரி என்று அடையாளம் காண்பதற்கே நெடு நாட்கள் ஆகிவிட்டது.
ம் ம்
அவரை கூப்பிட்டு திராவிடர் கழகத்தில் பெரியார் விருதெல்லாம் கொடுத்துட்டோம். பல மேடைகளில் அவரை வந்து மேடை ஏற்றி குளத்தூர் மணியிலிருந்து பாவலர் அரியுமதியிலிருந்து அவரை பேச வைத்து அழகு பார்த்தாங்க. விளைவு என்ன? நிர்மலா சீதாராமனை வந்து பொய்யை ரகசியமாக சந்தித்து விட்டு நான் சொல்லலைங்கிற பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மிக கேவலமான அவமானம் seeman.
திரு மோடி அவர்கள் நேற்று பேசுகிற பொழுது குறிப்பாக தமிழ்நாட்டு அரசுக்கு 3 மடங்கு நிதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் ஒன்றிய அரசு, ஆனால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு இங்க இருப்பவர்கள் அழுது கொண்டு இருக்கிறார்கள் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதோட பின்னணி என்ன சார்? அழுதுட்டு தான் இருக்குமா நம்ம?
அது உண்மைதான். ஏன்னா வெள்ள பேரிடரில் நாம் அழுத போது அந்த கண்ணீர் அவருக்கு தெரியவே இல்லை. நாம் தண்ணீரில் மூழ்கி கொண்டிருந்தோம். தண்ணீரிலே மீன் அழுதால் கண்ணீரை தான் யார் அறிவார்னு ஒரு திரைப்பாடல் உண்டு. அது மாதிரி இந்த தமிழர்கள் வந்து தண்ணீரில் தத்தளிக்கிற போது எந்த நிதி ஆதாரத்தையும் தரல.
கொடுத்ததா சொல்றாரு சார், கொடுத்துட்டாரு.
ஆமாங்க, நமக்கு அவர் ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுத்தாரு, நம்ம தான் வைத்தியம் பார்க்காம இருக்கோம். ஏற்கனவே வந்து நீட்ல இருந்து விலக்கு கொடுத்துட்டாரு, நம்ம நன்றி இல்லாமல் இருக்கோம். வெள்ள பேரிடருக்கான நிதியை கொடுத்துட்டாரு, நம்ம வந்து அதை இல்லைன்னு போய் சொல்றோம். அதே மாதிரி வந்து கல்விக்கான நிதியை வந்து தரமாட்டோம்னு சொல்றது வந்து இந்திய இறையாண்மை பாதுகாக்கிறதுக்காக தான் சொன்னாங்க. நம்மளாம் தமிழர்கள்லாம் துரோகிகளா இருக்கோம். எல்லாமே மோடி செஞ்சு முடிச்சிட்டாரு. அதனால தானே அண்ணாமலையை வந்து மக்கள் தோக்கடிக்கிறாங்க தொகுதியில் வச்சு.
நீ தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நன்மை செஞ்சிருக்கணும்ல. கலவரம் மூட்டுவதை தவிர, இந்து முஸ்லீம் பிரச்சனையை உருவாக்குவதை தவிர, திருப்பரங்குன்றத்துல போய் கலட்டா பண்றதுக்கு வெளியூர்காரனை கூட்டிட்டு வர்ற வேலையை தவிர நீ தமிழ்நாட்டுக்கு நன்மை ஏதாவது செய்திருக்கிறாயா? தீமை தானே செய்யற.
ம்.
அண்ணாமலை என்ன செஞ்சாரு? கலகங்கள் இல்லாத ஆட்சின்னு நடைபயணம் போனாரு. கட்சி வளர்ச்சிக்காக போனாரு.
ம்.
கட்சி வளர்ந்துச்சான்னா கட்சி வளரல, தாடி தான் வளர்ந்துச்சு அண்ணாமலை. அந்த விழா நிறைவு வீட்டில் இதே மாதிரி மோடி வந்தார். இப்போ ராமேஸ்வரத்துக்கு வந்த மாதிரி மோடி வந்தார்.
ம்.
வந்து என்ன பண்ணாரு? எம்ஜிஆரை போல்னு பேசிட்டு இருந்தார். இப்போ எம்ஜிஆர் என்ன பிஜேபிக்காரரா?
ம்.
அவர் திமுகவில் வந்து 1952ல இருந்து 1972 வரைக்கும் 20 ஆண்டு காலம் திமுகவில் தீவிரமாக இயங்கியவர்.
ம்.
திமுகவின் கோட்பாடுகள், கொள்கை, சமூக நீதி, மொழி கோட்பாடு எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அண்ணா திமுக தலைவர். இப்பதான் தருதலைகள் தற்குறிகள்லாம் தலைவராக இருக்காங்க, இரண்டாம் கட்ட தலைவர்களா. திராவிடம்னா என்னன்னு தெரியாத ஒரு பொதுச் செயலாளராக எடப்பாடி இருக்கிறாரு. கடந்த கால அதிமுகவில் திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகளாக இருந்த அண்ணாவோடு பயணித்த நாவலர் நெடுஞ்செழியன்ல இருந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சிறைக்கு சென்ற காளிமுத்து போன்றவர்கள்ல இருந்து பல பேர் கட்சியினுடைய முன்னோடிகள், சித்தாந்தம் தெரிந்தவர்கள், சித்தாந்தத்தின் தெளிவு பெற்றவர்கள், கொள்கை வீரர்கள்லாம் கட்சியில இருந்திருக்கான்.
ம். ம்.
இடஒதுக்கீட்டுக்கு போராடிய வரலாறு உண்டு, அதிமுகவுக்கு உண்டு, இல்லைன்னா மறுக்க முடியாது.
ம். ம்.
மோடியா லேடியான்னு கேட்டதெல்லாம் எந்த அடிப்படையில?
ம். அந்த அம்மையார் தான்.
வெறும் தனிப்பட்ட ஈகோ மட்டும் கிடையாது.
ம். ம்.
தமிழ்நாட்டு அரசியல்ல என்னை தாண்டி ஒரு அரசியலை உன்னால செய்ய முடியாதுன்னு சொல்லக்கூடிய தன்னம்பிக்கையோடு அரசியல் இருந்துச்சு.
ம். ம்.
அதனால அவெல்லாம் கேட்டாங்க. அதனால தமிழ்நாட்டு அரசியல்ல திராவிடத்தை வீழ்த்த முடியல.
ம்.
வீழ்த்துவதற்கு புதிய புதிய கருவிகளை கண்டுபிடிக்கிறாங்க. ரஜினிகாந்தை வந்து இறக்கி பார்த்தாங்க.
ம்.
அது வந்து அது பாதி தூரம் போயிட்டு திரும்பி விட்டாரு, ரிட்டர்ன் வந்துட்டாரு. அவரே சொல்றாரு, திருவள்ளுவருக்கும் எனக்கும் காவியை பூச முடியாதுட்டாரு.
ம்.
அடுத்து பார்த்தாங்க, நாட்டாமையை கொண்டு வந்து இறக்கி பார்த்தாங்க, சத்தமே காணாம். கட்சியை கொண்டே எத்தனை முறை தான் அடமானம் வைக்கிறதுன்னு ஒரு நள்ளிரவுல போய் தீர்மானிச்சு ராதிகாவோட ஒரு விளம்பரம் இருக்கு, ஏன் அடிக்கடி அடமானம் வைக்கிறீங்க, ஒரு நாள் வித்துருங்கன்னு.
ம். நல்ல முடிவு எடுத்துட்டாரு. ம். ம்.
அந்த கட்சியை வித்துட்டார் அவர். அந்த விளம்பரத்தை பார்த்து மனம் திருந்தி கட்சியை வித்துட்டார் அவர். அடமானம் வைத்திருந்த கட்சியை வித்துட்டார். தமிழ்நாட்டில் வேற வேற வேடம் போட்டு அண்ணாமலை ஒரு வேடம் போட்டு வர்றாரு, எடுபடலை. அதனால அவருடைய கடைசி முயற்சி சீமானை வைத்துக்கொண்டு பெரியார் சிலையைத்தானே உடைக்க முடியுது, பெரியார் சித்தாந்தத்தை உடைக்க முடியலையே.
ம்.
உடைப்பதற்கு ஒரு ஆளை, ஒரு அடியாளை ரெடி பண்ணிட்டாங்க, RSS அடியாள் சீமான். அதனால நிர்மலா சீதாராமனை அவர் சந்தித்தாரா இல்லை, அவர் நிர்மலா சீதாராமனுடைய ஆளாக அவர் மாறிட்டார்ல. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு சீமான் யாருன்னு தெரியும். அதனாலதான் ஈரோடு இடைத்தேர்தலில் டெபாசிட் பெற முடியல.
ம்.
சீமான் சென்ற இடமெல்லாம் வந்து சீரழிவு தான் அரசியல்ல. வாயை வாடகைக்கு விட்டதை தவிர சீமானுக்கு அரசியல் இல்லை, அரசியல் எதிர்காலம் இல்லை.
இனி வரும் காலங்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார். நன்றி சார். நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.